இன்னைக்கு நிறைய பேர் நாளைக்கு பத்து வருஷம் கழிச்சுன்னு சொல்லி சொல்லியே வாழ்க்கையை பரிதாபமாக இழந்தவர்கள் இருக்கிறார்கள். இன்று கடவுள் என்னை ஆசீர்வாதமாய் நடத்த விரும்புகிறார். நேற்று என்பது சொல்லுங்க, நேற்று என்பது உடைந்த பானை. சொல்லுங்க, நேத்துங்கிறது என்னது?
உடைந்த பானை,
இன்று என்பது உங்க கையில் இருக்கிற லட்டு. நாளை என்பது மதில் மேல் உள்ள பூனை. சொல்லுங்க, புரியுதா புரியலையா? நேத்துங்கிறது என்னது?
உடைந்த பானை
உடைஞ்ச பானை. இனிமே அதை திரும்ப என்ன செய்ய முடியாது, நீ கொண்டே வர முடியாது.
ஒட்ட வைக்க முடியாது.
இன்னைக்கு கையில் இருக்கிற லட்டு. நாளை என்பது மதில் மேலே இருக்கிற அதை பிடிக்கலாம்னு போனால் அது என்ன செய்யும்?
பூனை ஓடிடும்.
அது பேசாமல் ஓடி போயிடும். அப்போ இன்னைக்கு உள்ள காலத்தை, இன்றைய வாழ்க்கையை அன்றாடம் தேவன் உங்களுக்கு தருகிற நாளை நீங்கள் இனிமையாகவும் ஆசீர்வாதமாகவும் மாற்றிக்கொள்ள விரும்புகிறீர்களா?
ஆமா, விரும்புகிறோம், விரும்புகிறேன்.
காது கேட்கலையே. விரும்புகிறீர்களா? எத்தனை பேர் விரும்புறீங்க? ஆண்டவரே நாளைக்கு இல்லை ஆண்டவரே, இன்னைக்கு என் கணவன் அன்பு செய்யணும் ஆண்டவரே, நாளைக்கு என் மனைவி அன்பு செஞ்சு நான் என்ன பண்ண போறேன்? நாளைக்காக தான் நான் நாளைக்கு உன்னை எப்படி தங்க ராணி மாதிரி வச்சுக்கலாம். கிளவி ஆயிடுவா அதுக்குள்ள. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
இன்னைக்கு நிறைய பேர் நாளைக்கு பத்து வருஷம் கழிச்சுன்னு சொல்லி சொல்லியே வாழ்க்கையை பரிதாபமாக இழந்தவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, உன் வாழ்நாளை கணிக்க கற்றுக்கொள், அப்பொழுது உனக்கு ஞானமிகு உள்ளம் வரும். என்ன உள்ளம் தெரியுமா? இன்று கடவுள் என்னை ஆசீர்வாதமாய் நடத்த விரும்புகிறார். ஆமென்.
ஆமென்.
டுடே, இந்த நாள் பிளெஸிங் டே. இந்த நாள் எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தின் நாள். ஆமென்.
ஆமென்.
இன்னைக்கு ஆண்டவர் எனக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். அதனால தான் ஆகாய் ரெண்டு பத்தொன்பது சொல்லுகிறது, இன்று முதல் நம் ஆசீர்வாதம் உங்கள் மேல் தங்கும். ஆண்டவர் ஒரு கேள்வி கேட்கிறார் பாருங்க, விதை இனியும் களஞ்சியத்தில் இருந்து விடுமோ? படிமா, ஆகாய் ரெண்டு பத்தொன்பது, விதை இனியும் களஞ்சியத்தில் இருந்து விடுமோ? மாதுளை மத்தியும் ஒலிவ மரமும் பலன் கொடாமல் இருந்து விடுமோ? இன்று முதல் என்னுடைய ஆசீர்வாதம் உங்கள் மேல் இருக்கும். Praise the Lord.
Praise the Lord.
எத்தனை பேர் நம்புறீங்க? தேவனே நாளைய பத்தி இல்ல ஆண்டவரே, இன்னைக்கு எனக்கு ஒரு ஆசீர்வாதம் வேணும், இன்னைக்கு எனக்கு ஒரு அற்புதம் வேணும், இன்றைய நாள் என் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தினாலாய் மாறட்டும். எத்தனை பேர் விரும்புகிறீர்கள்? ஆமென்.
ஆமென்.
இன்னைக்கு என் மகளுக்கு சுகம் கிடைக்கணும் ஆண்டவரே, இன்னைக்கு என் மகனுக்கு சுகம் கிடைக்கணும் ஆண்டவரே, இன்னைக்கு என் குடும்பத்தில் இருக்கிற கஷ்டத்தை மாற்றுங்க ஆண்டவரே, இன்னைக்கு உள்ள என் ப்ராப்ளங்களுக்கு ஒரு முடிவு தாங்க ஆண்டவரே, உங்க நாமத்தினால எனக்கு ஆசீர்வாதம் வரட்டும்.
என் குடும்பத்துக்கு ஒரு ஆசீர்வாதம் வரட்டும், என் பிள்ளைகளுக்குள்ள ஒரு ஆசீர்வாதம் வரட்டும். ஆமென்.
ஆமென்.
நம்ம எல்லாரும் எழுந்து நிற்போம். தேவ வல்லமை நம்மை நிரப்புவதாக. அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கண்ணீரையும் ஆண்டவர் துடைப்பார்.
Hallelujah.
ஆமென். உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கவலைகளையும் ஆண்டவர் மாற்றுவார். ஆமென்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. நல்ல கைகளை உயர்த்தி எல்லாம் சொல்லுங்க, உம்மை நம்பி உந்தன் பாதம் உறுதியாய் பற்றி கொண்டோம், ஒருபோதும் கைவிட மாட்டேன்.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
பக்கத்துல கை கூடி சொல்லுங்க, இன்னைக்கு ஆண்டவர் தந்த வெற்றியின் நாள்.
இன்னைக்கு ஆண்டவர் தந்த வெற்றியின் நாள்.
டுடே, இந்த நாள் இயேசு தந்த நன்னாள், வெற்றி நாள்.
டுடே. இந்த நாள் இயேசு தந்த நன்னாள், வெற்றி நாள்.
அகமகிழ்வோம், அக்களிப்போம், கைகள் தட்டி பாடுவோம்.
அகமகிழ்வோம், அக்களிப்போம்.
நல்ல கையை தட்டி வாயை திறந்து பாடணும். உம்மை நம்பி உந்தன் பாதம் உறுதியாய் பற்றி கொண்டோ, ஒருபோதும் கைவிட மாட்டேன்.
உம்மை நம்பி உந்தன் பாதம் உறுதியாய் பற்றி கொண்டோ ஒருபோதும் கைவிட மாட்டேன்.